கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 314ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் மட்டுமல்ல, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழுங்கள். அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ஏசாயா 7:14. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். Behold, the virgin shall conceive and bear son and call his name Emmanuel. Isaiah chapter 7 verse 14. Thank you.
உலகில் வந்தார் தெய்வசுதன், வையம் போற்றும் வல்லபரன். அதிகுளிரில் நடு இரவில் உதித்தனரே மானிடராய். உலகில் வந்தார் தெய்வசுதன், வையம் போற்றும் வல்லபரன். பெத்தலையில் மாடடையில் புல்லணையில் அவதரித்தார். பெத்தலையில் மாடடையில் புல்லணையில் அவதரித்தார். வேதத்தின் சொல் நிறைவேறிட தேவன் வந்தார் நம்மை மீட்டிடவே. வேதத்தின் சொல் நிறைவேறிட தேவன் வந்தார் நம்மை மீட்டிடவே. உலகில் வந்தார் தெய்வசுதன், வையம் போற்றும் வல்லபரன். வானசேனை கீதம் பாடி வாழ்த்தினரே விண்ணவனை.
வானசேனை கீதம் பாடி வாழ்த்தினரே விண்ணவனை. உன்னதத்தில் மாமகிமை, மண்ணுலகில் சமாதானமாமே. உன்னதத்தில் மாமகிமை, மண்ணுலகில் சமாதானமாமே. உலகில் வந்தார் தெய்வசுதன், வையம் போற்றும் வல்லபரன். அதிகுளிரில் நடு இரவில் உதித்தனரே மானிடனாய். உலகில் வந்தார் தெய்வசுதன், வையம் போற்றும் வல்லபரன்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 314வது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14 வசனத்தின் பின்பாகத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா 7:14 பின்பாகம். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவருடைய பிறப்பு என்பது உலகத்திலே எந்த மனுஷனும் பிறக்காத ஒரு முக்கியமான ஒரு பிறப்பு, விசேஷமான ஒரு பிறப்பு. தாவீது ராஜா முதல் மல்கியா தீர்க்கதரிசி வரைக்கும் அவரை பற்றி சொல்லிய அந்த எல்லா விதமான தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிதான ஒரு பிறப்பு. அருமையானவர்களே, கிமு 760ஆம் வருடத்துக்கு முன்ன தீர்க்க தரிசனம் இயேசு பிறந்ததினாலே அது நிறைவேறிற்று. நாம் அனைவரும் நன்கு அறிவோம். உலக வரலாறு கிமு கிபி என்று இரண்டாக பிரிவதற்கு காரணமாக இருந்தது இயேசுவினுடைய பிறப்பு. இம்மானுவேல் என்று சொல்லி இயேசுவுக்கு இன்னொரு பெயர் உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய பெயர், அந்த பிள்ளைக்கு இயேசு என்று பெயரிடுவார் என்று சொன்ன அதே ஆண்டவர் இம்மானுவேல் என்று சொல்லி சொல்கிறார். என்ன இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தமாம் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாம், தேவன் நம்மோடு இருக்கிறார், இம்மானுவேலாக இருக்கிறார், இயேசுவாக நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய எல்லா நிலைகளிலும், நம்முடைய துக்கத்திலும் சரி, நம்முடைய சந்தோஷத்திலும் சரி, நம்முடைய தூக்கத்திலும் சரி, எல்லா நிலைகளிலும் இம்மானுவேலாக அவர் நம்மோடு இருக்கிறார். இருப்பதற்காக அவர் இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். உலக மக்களை போன்ற ஒரு பிறப்பு அவருக்கு இல்லை. உலக மக்கள் ஒரு பரிசுத்தாவினுடைய ஒரு அபிஷேகத்தினாலே அவர் கன்னிமரியாளுடைய வயிற்றிலே உதித்தார். அந்த அம்மாயாலே மிகவும் தாழ்மையாக அவர் உட்பயிர்ப்பிக்கப்பட்டார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த பாவிகளை ரட்சிப்புக்காக உலகத்துக்கு வந்தார்னு சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை நல்லவர்களுக்காக மற்றவர்கள் வாழ்வது ஒரு முக்கியமான காரியமாக இருந்தாலும், பாவிகளுக்காக ஒரு மனிதன் வருவது, அதுவும் அந்த பாவிகளுக்காக மரிப்பதற்காகவே வருவது என்பது மிகவும் அரிதான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர் செய்ததினாலே தான் மற்ற மதங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவராக இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாக முடியுமா என்று சொல்லி அநேகர் கேட்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. ஆனாலும் கூட தேவன் நினைத்தால் எதையும் செய்யக்கூடும் என்பதை நாம் இந்த பிறப்பு மூலமாக அறிவோம். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது அவனுடைய எல்லா காரியங்களும் மொத்தமாக ஆண்டவரால் தீர்மானிக்கப்படுகிறது, இறைவனால தீர்மானிக்கப்படுகிறது. அதே சமயத்திலே பஸ்காவுடைய அபிஷேகத்தினாலே பிறந்த இயேசு கிறிஸ்துவுடைய அந்த பிறப்பானது இறைவனால் மிக முக்கியமாக தீர்மானிக்கப்படுகிறது. ஆதிகாலம் முதலே இந்த பாவத்தில் விழுந்த மனிதனை மீட்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வர வேண்டியது ஒரு கட்டாயமான விஷயம் என்று சொல்லி தேவன் அறிந்தபடியினாலே தான் அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அறிந்தார். இம்மானுவேல் பிறப்பை நாம் நினைவு கூறுகிற இந்த நாட்களிலே எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் அவர் நம்மோடு இருக்கிறார் ஒரு நல்ல ஒரு நிலைமையிலே, ஒரு நல்ல நம்பிக்கையிலே நாம் வாழத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி போட்டு ஒரு எண்ணம் நமக்கு இருந்தால் மட்டுமே கிறிஸ்துமஸை கொண்டாட நாம் தகுதியுள்ளவர்களாக இருப்போம். அது இல்லாமல் வெறுமையாக வெறும் களியாட்டங்களுக்காக நாம் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவதாக இருந்தால் அதுல எந்த விதமான முக்கியத்துவம் கிடையாது, அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆகையினால அநேக செய்திகளை நாம் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே கேட்கிறோம். அந்த கேட்கக்கூடிய அந்த எல்லா விதமான செய்திகளும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம அபியாசப்படுத்த வேண்டும், பிரயோஜனப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் முக்கியம். பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான அந்த குமாரனை இந்த உலகத்துக்கு தந்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினான்னு சொல்லி யோவான் 3:16 நம்ம பார்க்கிறோம். அருமையானவர்களே, அப்படின்னாலே அவர் நம்முடைய ஒரே குமாரனை தந்தார். ஒருவேளை நிறைய பிள்ளைங்க இருந்தா கூட சரி ஒரு பிள்ளையை கொடுப்போம் அப்படின்னு கூட உலகத்துல நினைக்கலாம். அப்படி யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படி நினைக்கலாம். ஆனா ஒரே ஒரு குமாரன், தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராதவர், பார்க்காமல் நமக்கு தந்தவர், நம்முடைய பாவங்களை எல்லாம் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்காமல் இருப்பது எப்படி என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அருமையானவர்களே, அப்படின்னா இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் மகிழ்ச்சி என்று சொன்னால் அது பொருளாதார அடிப்படையில இல்லாமல் ஆவிக்குரிய அடிப்படையிலே கிறிஸ்து எனக்காக பிறந்தார், எனக்காக எல்லா காரியங்களும் செய்து முடிப்பார், எனக்காக அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார், எனக்காக இந்த உலகத்திலே அவர் மரித்தார், எனக்காக உயிர் தெழுந்தார்ங்கிற ஒரு அடிப்படை உணர்வுகளோடு நாம் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுமோ சொன்னால் அது அதிக பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு உணர்வுகளோடு, ஒரு சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு இந்த பண்டிகையை கொண்டாட ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.